ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து மூன்றாம் திருமொழி 10வது பாசுரம். இந்த பதிகத்தினுடைய கடைசி பாசுரம். வென்ற சொல் சீர் தென்னிலங்கை வெஞ்சமத்து அன்று அரக்கர் குன்றமன்னார் ஆடி உய்ந்த குழமணி தூரத்தை கன்றினை நீர் நின்ற வேல்கை கலியன் ஒலிமாலை ஒன்றும் ஒன்றும் ஐந்தும் மூன்றும் பாடி நின்று ஆடிமினே. வென்ற சொல் சீர் தென்னிலங்கை வெஞ்சமத்து அன்று அரக்கர் குன்றமன்னார் ஆடி உய்ந்த குழமணி தூரத்தை கன்றி நெய் நீர் நின்ற வேல்கை கலியன் ஒலிமாலை ஒன்றும் ஒன்றும் ஐந்தும் மூன்றும் பாடி நின்று ஆடுமினே. திருமங்காழ்வார் சொல்கிறார், நாமளும் ஆடுவோம் இந்த பாசுரத்தை சொல்லி ஆடுங்கள்னு சொல்கிறார். எப்படி இருக்குது? வென்ற தொல் சீர் தென்னிலங்கை, தொல் வென்ற சீர் தென்னிலங்கைன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தொல்னா நீண்ட நெடுங்காலமாக வென்ற சீர் தென்னிலங்கை, எப்பொழுதுமே வெற்றி கண்டு கொண்டிருந்த தென்னிலங்கையில், அதான் அர்த்தம். எப்பொழுதுமே நீண்ட காலமாக வெல்வதையே தன்னுடைய பெருமையாக கொண்டிருந்த தென்னிலங்கையில், வஞ்சமத்து யுத்த களத்தில், அர்த்தம் வருதா? அதாவது எப்பொழுதுமே ஜெயித்து கொண்டிருந்த தென்னிலங்கை யுத்த களத்தில் அன்று அரக்கர் குன்றமன்னார், குன்றம் அன்று, அன்றுன்னா என்ன? அந்த ராவண வதம் முடிந்த அன்று குன்றமன்னார் அரக்கர், குன்றத்தை போன்ற அரக்கர்கள், மலையை போன்றவர்கள் ஒவ்வொருத்தரும், குன்றமன்னார் அரக்கர் ஆடி உய்ந்த குழமணி தூரத்தை, அதாவது அவர்கள் உய்ந்தன்னா அவர்கள் உஜ்ஜீவித்தார்கள், அதை பாடி தப்பிச்சான் கொல்லப்படுவதிலிருந்து, அதான் உய்ந்த. எதா அவன் உய்வதற்காக அவன் என்ன பண்ணான்? குழமணி தூரத்தை ஆடினார்கள். அப்படி அவர்கள் உய்வதற்கு உதவிய குழமணி தூரம் என்கிற ஆட்டத்தை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுறதா? அந்த மாதிரி புரிஞ்சுக்கோங்க. அந்த குழமணி தூரம் என்கிற ஆட்டத்தை, அதாவது அன்று இராவணனை கொன்ற பிறகு அவர்கள் எந்த ஆட்டத்தை ஆடி உயிர் பிழைத்தார்களோ அந்த ஆட்டத்தை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். முதல் ரெண்டு பேரும் இன்னொரு நான் படிச்சுடுறேன். வென்ற சொல் சீர் தென்னிலங்கை வெஞ்சமத்து அன்று அரக்கர் குன்றமன்னார் ஆடி உய்ந்த குழமணி தூரத்தை, குன்றமன்னார் அரக்கர் ஆடி உய்ந்த குழமணி தூரத்தை, அந்த குழமணி தூரம் என்கிற ஆட்டத்தை பற்றி கன்றி நெய் நீர் நின்ற வேல்கை கலியன். கலியன் திருமங்கை ஆழ்வார் நமக்கு தெரியும். அவர் கையில் வேல் இருக்கும் எப்பொழுதுமே. அந்த வேலை பற்றி கன்றி நெய் நீர், கன்றி நெய் நீர் நின்ற அப்படின்னு எழுதியிருக்கார். கன்றின்னா எப்பொழுதுமே அனல் கக்கி கொண்டிருக்கும், சூடாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். கன்றின்னா அதான் அர்த்தம், சூடு, ரொம்ப கோபம் இருக்கும் போல் இருக்குது அதுக்கு. நெய் நீர் நின்ற, நெய் நீர்னா நெய்யை தடவிருப்பான் அந்த அந்த கையில் வேலுக்கு, அப்போ தான் அது ஷார்ப்பாக இருக்கும், துருப்பிடிக்காமல் இருக்கும். நெய் நீர் நின்ற, அதாவது நெய்யை தடவி இருக்கிற தன்மையை உடைய, இந்த நீருங்கிறது தன்மை. நெய்யை எப்பயுமே தன்னோட அதன் மேலே பூசப்பட்டிருக்கிற அந்த தன்மையை உடைய நின்ற வேல்கை, அதை நேராக பிடிச்சிட்டு போகிறவர். அந்த வேலை கையில் ஏந்தி இருக்கிற திருமங்கை ஆழ்வார். அவ்வளோதான், புரிஞ்சுதா? அதாவது வேலை கையில் பிடிச்சிட்டு இருக்கிற திருமங்கை ஆழ்வாருங்கிறத கன்றி நெய் நீர் நின்ற வேல்கை கலியன் திருமங்கை ஆழ்வார் ஒலி மாலை அருளி செய்த இந்த பாசுரத்தை, இந்த பாசுரங்கள் ஒன்றும் ஒன்றும் ஐந்து மூன்றும் பாடி, சாதாரண அர்த்தம் ஆயிடுத்து 10 பாசுரங்களையும் பாடி நின்று ஆடுமினே. நாமும் உய்வோம் இந்த குழமணி தூரத்தை பாடி அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். நின்று ஆடுமினே அதான் அர்த்தம். நம்ம எல்லாரையும் சொல்கிறார், வேற ஒன்றும் இல்லை. கன்றி நெய் நீர் நின்ற வேல் கை கணியன் ஒலிமாலை ஒன்றும் ஒன்றும் ஐந்து மூன்றும் பாடி நின்று ஆடுவினே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வென்ற சொல் தீர் தென்னிலங்கை வெஞ்சமத்து அன்று அரக்கர் குன்றமன்னார் ஆடி உய்ந்த குழமணி தூரத்தை கன்றி நெய் நீர் நின்ற வேல் கை கலியன் ஒலிமாலை ஒன்றும் ஒன்றும் ஐந்தும் மூன்றும் பாடி நின்றாடுமினே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.